இன்னைக்கு பதிவில் நெஞ்சு சளியை வீட்டிலேயே சரி பண்ணக்கூடிய 2 ரெமிடிஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த 2 ரெமிடியுமே பெரியவங்களும் சாப்பிடலாம், சின்னவங்களும் சாப்பிடலாங்க. இப்போ மழை சீசன் பார்த்தீங்களா, வீட்டில் நிறைய பேருக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு. அவங்க எல்லாருக்குமே, சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, இந்த ரெமிடியில ஏதாவது ஒன்று செஞ்சு நீங்க சாப்பிட்டீங்கனாலுமே உங்களுடைய நாள்பட்ட இருமலா இருந்தாலும் சரி, நெஞ்சு சளியா இருந்தாலுமே சரி, உங்களுக்கு டக்குன்னு கேட்டுருங்க. அதுக்கு இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ரெமெடி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு அரை கப்பளவு துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். அடுத்து வந்து 2 டீஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூணையுமே வெறும் கடாயில், அதாவது எண்ணெய் ஊற்றாம கடாயில் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பருப்பு அரை கப்பளவு பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த பருப்பு இந்த பருப்போட நம்ம வந்து மிளகு சேர்க்குறோம் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நெஞ்சு சளியை வந்து அப்படியே அறுத்துட்டு வந்துருங்க. மிளகு காரத்துக்கு நம்மளுடைய நெஞ்சு சளியாக இருந்தாலும் சரி, இருமலாக இருந்தாலும் சரி, டக்குன்னு குணமாயிருங்க. இது சித்த மருத்துவத்தில் இந்த பவுடரை வந்து செய்து சேல்ஸே பண்ணுறாங்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பை வறுத்தாச்சு. அதை வந்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அடுத்து வந்து மிளகையும் வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ரொம்ப கருப்பாக வறுத்துடாதீங்க, வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதுலேயே உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வந்துங்க. மிளகு வந்து எப்பயுமே நம்மளோட சளியாக இருந்தாலும் சரி, இருமலாக இருந்தாலும் சரி குணமாக்கிரும். நெஞ்சு சளியை வந்து அப்படியே அறுத்துட்டு இழுத்துட்டு வந்துருங்க. இப்போ மூணையுமே நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பருப்பு பொடி அரைப்போம் இல்லையா, சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட, அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதை வந்து நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டெய்லியுமே சளி தீர்ற வரைக்கும் இதை வந்து யூஸ் பண்ணுங்க. எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா, நல்லா சுட சுட சாதம் எடுத்துக்கோங்க. மழைக்கு அதுக்கும் இந்த ரெமடியை செஞ்சு சாப்பிடும்போது எங்கெல்லாம் சளி இருக்கோ அப்படியே பிச்சுக்கிட்டு வந்துருங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ரெமெடி தான் நெஞ்சு சளிக்கு இன்னைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த நெஞ்சு சளிக்கு இந்த சாதத்துல இந்த பொடியை போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, உங்களுக்கு ரொம்ப வந்து கம்மியாக தான் நீங்கள் பிசைஞ்சு சாப்பிடுவீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் நெய்யை வந்து நல்லா லைட்டாக சூடு பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா சுட சுட இருக்கணுங்க. பெரியவங்க வந்து நல்லா சுட சுட, எந்த அளவுக்கு உங்களால் சுட சுட சாப்பிட முடியும் அந்த அளவுக்கு சாப்பிட்டீங்கன்னா நெஞ்சு சளி அப்படியே அறுத்துட்டு வந்துருங்க. எந்த சளியாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து இருமலாக இருந்தாலுமே சரியாயிடும். குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வெது வெதுன்னு கொடுங்க, ஏன்னா அவங்க சுட சுட சாப்பிட முடியாது இல்லையா.
எப்பேற்பட்ட சளியா இருந்தாலுமே சீக்கிரமா சரியாயிடும். இது ஒரு ரெமிடிங்க. அடுத்த ரெமிடி பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பிடி அளவு துளசி எடுத்திருக்கேன். இதுவும் வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். உங்க வீட்டு தோட்டத்துல இல்லைன்னா பக்கத்து வீட்டு தோட்டத்துல கூட துளசி இருக்குங்க. ஒரு பிடி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து மிளகு வந்து 1 2 தட்டி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், அதையும் 1 2 தட்டிக்கோங்க. 2 துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. அதையும் 1 2 நசுக்கிக்கோங்க. கொஞ்சமாக அரை கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. தேன் நல்லா ஒரிஜினல் தேனாக எடுத்துக்கோங்க. ஒரிஜினல் தேன் எடுக்கும்போது தான் உங்களுக்கு சளிகள் வந்து கேட்கும். நெஞ்சு சளி வந்து அப்படியே அறுத்துக்கிட்டு வந்துடும். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி. இப்போ இந்த ஒரு கிளாஸ் தண்ணியை தான் நம்ம சுண்ட வச்சு அரை கிளாஸ் ஆக்கி நம்ம நெஞ்சு சளிக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஒரு பாத்திரம் எடுத்துட்டு தண்ணி அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க பொருட்கள் இருக்கு இல்லையா, எல்லாத்தையுமே தேனை தவிர மித்த எல்லாத்தையுமே இதில் சேர்த்துருங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற பொருட்கள் எல்லாமே நேச்சுரலான பொருட்கள் தான் இல்லையா, நம்மளுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்டும் வராது. இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் 2 டீஸ்பூன் கொடுக்கலாங்க. நெஞ்சு சளி அறுத்துக்கிட்டு வந்துடும். எப்பேற்பட்ட நாள்பட்ட நெஞ்சு சளி இருந்தாலுமே உங்களுக்கு கவலையே இல்லைங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ மழை சீசன் அப்படின்றதுனால நிறைய பேர் வீட்டில் சளி பிரச்சனை தாங்க நிறையவே இருக்குது. அவங்கெல்லாம் இதை ட்ரை பண்ணலாங்க. இப்போ பாருங்க, நல்லா நம்ம ஊற்றின தண்ணி வந்து சிம்மிலே வச்சு சுண்ட வேண்டுங்க. அது ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு சீக்கிரமே சுண்டிருச்சுன்னா அந்த இன்க்ரீடியண்ட்டோட இதெல்லாம் வந்து தண்ணியில் ரொம்ப வந்து சீக்கிரம் இறங்காது. அதனால நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிராஜுவலாக சுண்ட வச்சுக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு 100% ரிசல்ட் கிடைக்கும். நெஞ்சு சளி வந்து டக்குன்னு சரியாகும். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா சுண்டினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம வடிகட்டி வச்சு அந்த கிளாஸில் வடிகட்டிக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு சூடு பொறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இதை வந்து நீங்கள் குடிச்சுக்கோங்க. குழந்தைங்க எந்த அளவுக்கு சூடு பொறுப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த அளவுக்கு அவங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கால் டம்ளர் அளவு கொடுங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருந்தால் ஸ்பூன் கணக்கில் கொடுங்க. நீங்கள் வந்து அரை டம்ளர் அப்படியே குடிக்கலாங்க. நெஞ்சு சளி அப்படியே அறுத்துட்டு வந்துருங்க. அவ்வளவு சூப்பரான 2 ரெமடியை நம்ம நெஞ்சு சளிக்கு பார்த்துருக்கோம். இப்போ இந்த மழை சீசனுக்கு இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.